ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல்நிலவோட இந்த தேடல்ல நம்ம பார்க்க போறது சிவதாண்டவ தோத்திரம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம திருஞான சம்பந்தர் தன்னோட திருநீற்று பதிகத்துல ராவணனோட மேன்மையை உலகுக்கே எடுத்து காட்டும் விதமா ராவணன் மேலது நீரு என்ன தகுவது நீரு அப்படின்னு பாடுறாரு. அதையே நம்ம திருஞான சம்பந்தர் லங்கை வேந்தன் ராவணனை பத்தி அவரோட பதிகத்துல வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம லங்கை வேந்தன் பத்து தலை கொண்ட ராவணன் வந்து ஒரு ஈடு இணையற்ற சிவபக்தன் அப்படின்றதுனாலையும் அவர் இயற்றின அந்த தோத்திர பாடல் அவ்வளவு புகழ் பெற்றது அப்படின்றதுனாலையும் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சிவதாண்டவ தோத்திரம் ராவணனால இயற்றப்பட்டதா சொல்லப்படுற புகழ்பெற்ற துதி இது வந்து சிவபெருமானோட அழகையும் ஆற்றலையும் புகழ்ந்து பாடுற சங்க மொழி பாடலா விளங்குது. தாளம் போட வைக்கிற நடையும் எதுகை மோனையும் இந்த பாடலோட சிறப்பம்சமா உள்ள அதே வேளை அதுல மயங்கி ஈசனே நடனமாடுவார் அப்படின்ற பொருள்ல சிவதாண்டவ தோத்திரம் அப்படின்ற பெயர் காரண பெயரா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செருக்கோடு கையிலேயே தூக்கி அது கீழே நசுங்குண்ட ராவணன் அதுல இருந்து மீள்றதுக்காக இந்த துதியை வந்து பாடி ஈசனை குளிர்வித்ததா சொல்லப்படுது. இந்த துதியை பாடினதுக்கு அப்புறம் தான் சந்திரகாசம் அப்படின்ற புகழ்பெற்ற வாளை சிவனே தானா நம்ம லங்கை வேந்தன் ராவணனுக்கு வழங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. சங்க இலக்கியத்தின்படி பஞ்ச சாமர சண்டம் அப்படின்ற பதினாறு வரிகள் கொண்ட பாடலா இது வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் உருவான விதம் எப்படி, அதற்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற புராண கதை என்ன, அந்த அழகான நெடுக்கான மெடுக்கான அந்த பாடல் என்ன, அந்த பாடல்ல இருக்கிற ஒவ்வொரு வரிகளுக்கு பின்னாடியும் அமைஞ்சிருக்கிற பொருள் என்ன அப்படின்றத முழுமையாவும் விளக்கமாவும் விரிவாகவும் அழகாவும் ஆழமாவும் நம்ம வந்து இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க, வாங்க பார்க்கலாம். ராவணன் இயற்றிய சிவதாண்டவ தோத்திரம். நம்ம சிவபெருமான் ஆடலரசன் நடராஜன் அப்படின்லாம் பெருமைப்படுத்தப்படுறவர். ஆடவருக்கே உரிய தாண்டவம் அப்படின்ற நடன வகையில அவர் தலைச்சிறந்த விற்பனர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மிக விறுவிறுப்பான இந்த நடனத்தை ஆண்களால மட்டும்தான் ஆட இயலும். நம்ம சிவபெருமானோட இந்த தாண்டவ நடனத்தை பற்றி ஒரு அருமையான தோத்திரம் சமஸ்கிருதத்துல வந்து இருக்கு. நடனத்தோட ஜதிகளுக்கு ஏத்த மாதிரி சொற்பிரயோகங்கள் எல்லாமே அமைஞ்சு படிக்கிறவங்க எல்லாரையுமே பரவசப்படுத்துது. அப்படிப்பட்ட இந்த தோத்திரத்தை எழுதுனது யாரு அப்படின்னு தெரியுமாங்க? அதை கேட்டாலே உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அதை இயற்றினது நம்ம பத்து தலை கொண்ட இலங்கை வேந்தன் ராவணன் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ராவணன் ராவணன் ஒரு இணை இல்லாத சிவபக்தர். இலங்கையோட அரசனான அவரு தன்னோட வலிமையில வந்து ரொம்ப கர்வம் கொண்டதுனால பரதகண்டம் எல்லாத்தையுமே வென்றாரு. அது வென்றது மட்டும் இல்லாம அப்படியே தானா கைலாச மலையை நோக்கி போறாரு. கைலாச மலையையும் நம்ம அடையணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா கைலாச மலையில தான் சிவபெருமானும் பார்வதியும் இருக்காங்க. சிவபெருமான தன்னோட போருக்கு வருமாறு அறைகூவி அழைக்கிறாரு. அவர் வராததுனால ராவணன் கோபம் அடைஞ்சு அந்த கைலாச மலையை தன்னோட இருபது கைகளாலையுமே தானே பெயர்த்தெடுக்க முயற்சிக்கிறாரு.
மலையில உள்ள எல்லாமே தானே ஆட்டம் கண்டு தடுமாறுது. மலையோட அதிர்வுனால பார்வதி தேவியும் சிவபெருமான அப்படியே இறுக பற்றி அணைத்து கொள்றாங்க. எல்லாமே தெரிஞ்ச சிவபிரான் குறுநகை கொள்றாரு. அவர் அமர்ந்த நிலையிலேயே தானா தன்னோட கால் கட்டை விரலால மலையை வந்து அழுத்துறாரு. மலையோட கனத்தினால ராவணனோட கைகள் வந்து மாட்டிக்கிறது. மலையை இப்ப ராவணனால தூக்கவும் முடியல, மாட்டிக்கிட்ட கரங்களை எடுக்கவும் முடியல. ஆனா ராவணன் சாமவேதம் ஓதுறதுல வல்லவர். அதனால எதை செஞ்சோம்னா சிவபெருமான் மனம் மகிழ்ந்து தன்னோட நிலைக்கிறங்கி தன்னை வந்து விடுவிப்பார் அப்படின்னு தெரிஞ்சதுனால சாமவேதத்தை வந்து ஓதி எம்பெருமானை வந்து மகிழ்விக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் இயற்றின இந்த சிவதாண்டவ தோத்திரத்தையும் பாடுறாரு. இந்த தோத்திரத்தை மெய்மறந்து கேட்ட நம்ம சிவபெருமான் அவரை விடுவிச்சு அவரோட பக்தியை மெச்சி சந்திரகாசம் அப்படின்ற வாளையும் பரிசளிக்கிறாரு. கம்பீரமான குரல்ல பாட சிவதாண்டவத்தோட ஜதிகளுக்குப்ப சொற்களை பயன்படுத்தி அவர் இயற்றியுள்ள அந்த சமஸ்கிருத தோத்திரம் படிக்கவே இனிமையாகவும் கம்பீரமாகவும் இருக்கும். பெரும்பாலான அடிகள்ல ஒரே எழுத்துல தொடங்குற, அதாவது மோனையில தொடங்குற மாதிரி பலவிதமான பொருள் கொண்ட சொற்களை அமைச்சு தாண்டவத்தோட ஆண்மைத்தனமான அழகை, அதாவது பௌருஷத்தை வந்து சித்தரிக்கிறாரு. அந்த சொற்கள் எழுப்பும் ஒலிகளும் வார்த்தை ஜாலங்களாகி நம்ம வந்து வியப்புல வந்து ஆழ்த்துது. அப்படிப்பட்ட அந்த பாடலும் அதோட அழகான பொருளும் இதோ என் குரலில் உங்களுக்காக.
ஜடாடவி கலச்சல பிரவாக பாவிதஸ்தலே கலே அலம்பய லம்பிதாம் புஜங்க துங்க மாலிகாம் டமட் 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 டமன்னினா தவட்டமர்மயம் சகார சண்ட தாண்டவம் தனோதுன சிவ சிவம்.
சிவனின் அடர்ந்த காடு போன்ற ஜடாமுடியிலிருந்து புனித கங்கை அவன் கழுத்து வழியாக வழிந்து பூமியில் பட்டு இந்த பூமி புனிதமடைகின்றது. அந்த புனித பூமியில் சிவன் ஆனந்த தாண்டவம் புரிகிறான். கம்பீரமான ராஜநாகம் அவர் கழுத்தை மாலை போல் அலங்கரிக்கின்றது. அவர் உடுக்கையிலிருந்து டமட் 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 எனும் நாதம் தொடர்ச்சியாக கிளம்பி எங்கும் பரவிக்கொண்டிருக்க அதன் மத்தியில் சிவன் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறான். எம் இறைவனை, உன் அருள் மழையை எங்கள் அனைவரின் மீதும் பொழிவாயாக.
ஜடா கடாக சம்பிரம பிர மண்ணிலிம்ப நிர்ஜரி விலோல வீச்சி வல்லரி விராஜமான மூர்த்தனி தகத் தகத் தகஜ வல்ல லல்லாடப்பட்ட பாவகே கிசோர சந்திரசேகரே ரதி பிரதிசனம் மம.
சிவனின் நீண்ட ஜடாமுடி அனல் கக்கும் எரிமலை போல அங்கும் இங்கும் புனித கங்கையோடு சேர்ந்து சுழல்கின்றது. அடர்ந்த கொடிகளைப் போன்ற அவனின் கேசமானது பேரலைகளைப் போல் ஆர்ப்பரிக்கின்றன. நெற்றியோ பேரொளியாய் பிரகாசிக்கின்றது. நெற்றி பரப்பிலிருந்து தகதகவென்று எரியும் நெருப்பு புறப்பட்டு சென்று திசையெங்கும் பரவுகிறது. தலை உச்சியில் இளம்பிறை ஜொலிக்க எம் இறைவனான சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறான்.
தரேந்திர நந்தினி விலாச பந்து பந்துர ஸ்புரத்திகந்த சந்ததி பிரமோதமான மானசே கிருபா கடாச தோரணி நிருத்த துர்த்த ராபதி வசித்திகம்பரை மனு வினோதமேது வஸ்துனி.
அழகிய உமையாளை பர்வதராஜனின் மகளான பார்வதியை ஒரு பாகமாக கொண்டு உலகை ரட்சித்து திருவிளையாடல் புரிகின்றான். முழு உலகும் சிவத்தாண்டவத்தால் அதிர்கின்றது. அவரிலிருந்து சூட்சுமமான அலைகள் புறப்பட்டு எங்கும் பரவி நில உலகம் முழுவதும் ஆனந்தமயமாகின்றது. அவன் தன் கருணை பார்வையால் கடும் துன்பத்தையும் நீக்கி அருள்கின்றான். பற்றற்ற ஆகாயத்தையே ஆடையாக கொண்ட திகம்பரனான சிவன் சில நேரங்களில் பக்தர்களுக்கு திருவிளையாடல் புரிய மனதில் எண்ணம் கொள்கின்றான்.
ஜடாபுஜங்க பிங்கள ஸ்புரத்பனா மணிப்பிரபா கடம்ப குங்குமத்ரவ பிரலிப்த திக்வது முகே மதாந்த சிந்து வஸ்புரத் பகுத்தரி யமேதுரே மனோவினோத மத்புதம் பிபர்த்து பூத பர்த்தரி.
அவர் கழுத்தில் கொடிபோல் படர்ந்திருக்கின்ற நாகங்கள் எல்லாம் படமெடுத்தவாறு தங்களின் ஒளிரும் மாணிக்க கற்கள் தெரியும்படி ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த மாணிக்கங்களின் ஒளியில் திசைகள் அனைத்தும் குங்குமப்பூவை கரைத்து ஊற்றிய வண்ணத்தில் அழகிய மணப்பெண் போல ஜொலி ஜொலிக்கின்றது. மத யானையின் தோளாலான எம் இறைவனின் மேலாடை அவனோடு சேர்ந்து ஒளிர்ந்து கொண்டு அசைந்தாடுகின்றது. அனைத்து உயிர்களையும் காப்பவனாயே சிவபெருமானின் இந்த திருநடனத்தால் எனது உள்ளம் ஆனந்த வெள்ளத்தில் திளைக்கின்றது.
சகசிரலோச்சன பிரபுத்திய சேஷ லேக சேகர பிரசன்னதூளி தோரணி விது சராந்திரி பீடபு புஜங்க ராஜ மாலய நிபத்த ஜாட ஜூடக ஸ்ரீயை சிராய சாயதாம் சகோர பந்து சேகர.
ஆயிரம் கண்களையுடைய இந்திரனும் மற்ற பிற தேவர்களும் அனைவரும் சிவபெருமானின் அருள் பெற மண்டியிட்டு வணங்குகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இடைவிடாமல் புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கும் எம் இறைவனின் திருப்பாதம் அருளை வாரி வழங்குகின்றது. அள்ளி முடிந்த ஜடாமுடியை ராஜநாகத்தால் கட்டி அதன் மீது நிலவொளியை குடிக்கும் ஒரு பறவையான சகோராவின் தோழியான ஒளிரும் தூய வெண்மதியை சூடியுள்ளான். அது அவன் அருள் போன்ற பாலொளியை சிந்திக் கொண்டிருக்கின்றது.
லலாட சத்வர ஜுவல தனஞ்சய ஸ்புலிங்கப நிபீத்த பஞ்ச சாயகம் நமன்னிலிம்ப நாயகம் சுதாமயூக லேகயா விராஜமான சேகரம் மகா கபாலி சம்பதே சிரோஜடா லமஸ்து.
சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து புறப்படும் ஜுவாலை தன் ஒளியை திசையெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த ஜுவாலையால் ஐந்து அம்புகளையும், அதாவது காமதேவனின் ஐந்து அம்புகளையும் எரித்து இறுதியில் காமனையும் எரித்து சாம்பலாக்கினான். அமுதைச் சுரக்கும் பிறை நிலவை சூடிக்கொண்டிருக்கும் மகா கபாலியின் ஜடாமுடியிலிருந்து நாம் அனைவரும் சகல செல்வ சம்பத்துகளையும் பெற்று வாழ்வோமாக.
கரால பால பட்டிகா தகத் தகத் தகஜ்வல தனஞ்சயாம் ஹிதிக்ருத சண்ட பஞ்ச சாயகே தரா தரேந்திர நந்தினி குசாக்ர சித்திர பத்திரக பிரகல்பனைக்க சில்பினி திரிலோச்சனே ரதிர்மம.
மிரள வைக்கும் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து புறப்படும் தக தகவென்ற அக்னியால் மன்மதனின் ஐந்து அம்புகளையும் எரித்து முடிவில் அவனையும் சாம்பலாக்கிய எம் இறைவன் தன் அற்புத தாண்டவமாடும் திருவடிகளால் உலகில், அதாவது மலைமகளான நம் பார்வதி தேவியின் உடலில் பல்வேறு ஓவியங்களை, பல்வேறு வகையான படைப்புகளை வரைகின்றான். அவனே அனைத்து படைப்புகளையும் உருவாக்கும் ஒரே சிற்பியாக, அதாவது ஏக இறைவனாக இருக்கின்றான். முக்கன் பெருமானின் இந்த தாண்டவத்தால் என் உள்ளம் பூரிப்படைகிறது.
நவீனமேக மண்டலி நிருத்த துர்த்திர புரத்குஹி நிசித்தி நீதம பிரபந்த பந்த கந்தர நிலிம்ப நிர்ஜரித்தரஸ் தனோது பிரித்தி சிந்துர நிதான பந்துர பியம் ஜெகத் துரந்தர.
சிவன் தன் தாண்டவத்தின் அதிர்வுகளால் கட்டுப்படுத்தவே முடியாத புதிய மேகங்களை, அதாவது கர்ம வினைகளை அடக்கி வைக்கின்றான். மேலும் அந்த அதிர்வுகளால் இருள் சூழ்ந்த இரவின் கருநிறத்தை தன் கண்டத்தில் கட்டி வைத்துள்ளான். புனித கங்கையை தன் சடையில் தாங்கியவனே, யானை தோலை உரித்து ஆடையாக கட்டியவனே, சிவந்த மேனியனே, பிறை சூடனே, அண்ட சராசரங்களை தாங்குபவனே, உன்னருளால் எங்கள் அனைவரையும் ரட்சிப்பாயாக.
பிரபுல்ல நீல பங்கஜ பிரபஞ்ச காளிம பிரபா வலம்பிகண்ட கண்டலி ருசி பிரபத்த கந்தரம் ஸ்மர்ச்சிதம் புரஸ்சிதம் பவஸ்சிதம் மகச்சிதம் கசத்திதாந்த சிதம் தமந்தச்சிதம் பஜே.
உலக பாவங்களின் கரிய வடிவமாகிய ஆழகால விஷம் அவன் கழுத்தில் மலர்ந்துள்ள அழகிய நீல நிற தாமரை போல தோற்றமளிக்கிறது. அதை அவன் தன் வலிமையால் அடக்கி கழுத்தில் ஆபரணமாக அணிந்துள்ளான். காமனை எரித்தவனே, திரிபுரங்களை எரித்தவனே, உலகப்பற்றுகளை அறுத்தவனே, தட்சனின் யாகத்தை வீழ்த்தியவனே, கஜாசுரனை அழித்தவனே, அந்தகன் எனும் அசுரனை அழித்தவனே, யமனை அழித்த எங்கள் இறைவனான சிவபெருமானே, உன்னை வணங்குகின்றேன்.
அகர்வ சர்வ மங்களா கலாகதம்ப மஞ்சரி ரசப்பிரவாக மாதுரி விஜ்ரும்பனா மதுவர்த்தம் ஸ்மராந்தகம் புராந்தகம் பவாந்தகம் மகாந்தகம் கஜாந்த காந்த காந்தகம் தமாந்த காந்தகம் பஜே.
என்றென்றும் வற்றாத ஆறா அமுதத்தை அனைவருக்கும் அளிப்பவன், வண்டுகள் மொய்க்கும் தேன் நிறைந்த கதம்ப மாலையை சூடியிருப்பவன். அவன் தாண்டவத்தில் ஊற்றெடுக்கும் அமுதம் பொங்கி வழிந்து அவனால் உருவாக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளையும் உய்விக்கின்றது. மன்மத நாசனே, மும்மலங்களை எரித்தவனே, அனைத்து வகையான உலகாய தன்மைகளையும் கடந்தவனே, தட்சனின் யாகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவனே, கஜாசுரனை சம்ஹாரம் செய்தவனே, அந்தகாசுரனை வீழ்த்தியவனே, காலனை அழித்த கருணாமூர்த்தியே, உன்னை பாடி துதிக்கின்றேன்.
ஜெயத் வதப்ர விப்ரம பிரமத் புஜங்க மஸ்ரவச வினிற்க மத்கிரம ஸ்புரத்கரால பாலகவேவ்ய வாத் திமித் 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 வனன் இம்ருதங்க துங்க மங்கள துவனி கிரம பிரவர்த்தித பிரசண்ட தாண்டவ சிவ.
சிவனின் புருவங்கள் இரண்டும் துடிப்பது அண்ட சராசரங்களின் மேல் அவனுக்கு இருக்கும் முழு ஆளுமையை காட்டுவதாய் உள்ளது. அவனின் உடலசைவோடு சேர்ந்து கழுத்தில் சுற்றியுள்ள நாகமும் சீறிக்கொண்டு அசைந்தாடுகிறது. அவனுடைய நெற்றிக்கண் நேர்ச்சை பொருட்களை ஏற்கும் ஹோமகுண்டமான பலிபீடம் போல் இடைவிடாமல் நெருப்பை உமிழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அவனது மிருதங்கமானது தொடர்ச்சியாக டமிட் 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 என்று தெய்வீக ஒளியை திசையெங்கும் பரப்பிக் கொண்டிருக்க தாள லயத்தோடு சேர்ந்து எம் இறைவனான சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றான். சகல உயிர்கள் மற்றும் வஸ்துக்களிலும் சதாசிவனே உறைந்திருப்பதால் உலகின் இருமை நிலைகளை கடந்து ஒருமை நிலையை எய்த இறைஞ்சும் விதமாக அடுத்த ஸ்லோகம் அமைந்துள்ளது.
ஸ்புருஷத் விசித்திர தல்பயோர் புஜங்க மௌத்திக ஸ்ரஜோர் கிருஷ்ண ரத்ன லோஷ்டயோ சுக்ருத் விபச பசயோ திருணரவிந்த சசிசோ பிரஜாமகி மகேந்திரயோ சமாம் பிரவர்த்திக கடா சதாசிவம் பஜாம்யசேம்.
இறைவனே, என்று நான் அழகிய வேலைப்பாடுள்ள மெத்தையையும் கட்டாந்தரையையும் ஒன்றாக உணரப்போகிறேன். என்று நான் நாகரத்தினத்தால் செய்யப்பட்ட அழகிய மாலையையும் குப்பை கூளத்தையும் ஒன்றாக உணரப்போகிறேன். ஈசனே, என்று நான் புல்லை போன்ற சாதாரண கண்களையும் தாமரையை ஒத்த அழகிய கண்களையும், அதாவது ஞான பார்வையையும் ஒன்றாக உணரப்போகிறேன். என்று நான் சாதாரண குடிமகனையும் அரசனையும் வேறுபாடில்லாமல் உணரப்போகிறேன். என்று நான் சதாசிவனையே எங்கும் கண்டு அவனையே அடையும் நாள் வருமோ?
சதா நிலிம்ப நிர்ஜரி நுகுஞ்ச கோதரே வசன் விமுக்த துர்மதி சதாசர இஸ்த மஞ்சலிம் வகன் விலோல லோல லோச்சனோ லலாம பால லக்னக ஸ்வேதி மந்திர முர்ச்சன் கதாசுகி பவாம்யகம்.
மகேஸ்வரனே, என்று நான் புனித கங்கை கரையின் அடர்ந்த வனத்தின் நடுவில் உள்ள குகையை வந்தடையப் போகிறேன். மனதின் தீய எண்ணங்கள் எல்லாம் நீங்கி இரு கரங்களையும் சிரசின் மேல் தூக்கி உன்னை வணங்கி துதிக்கும் நாள் என்று வருமோ? கண்கள் அலைபாய்வதை விடுத்து நெற்றியில் நீரோடு சிவநாமத்தை ஜெபித்தபடி ஆனந்தம் பொங்க உன்னில் நான் கலந்திடும் காலம் என்று வரப்போகிறது.
இமம் ஹி நித்தியமேவ முக்த முத்தமோத்தமம் இஸ்தவம் பதன் ஸ்மரன் பிரவன்னரோ விசுத்தி மேதி இஸ்ததம் ஹரே கௌசி பக்தி மாசுயாதி நான்யதா கதிம் விமோச்சனம் ஹி தேசினாம் சுசங்கரஸ்ய சிந்தனம்.
இங்ஙனம் மேலினும் மேலான சிவபாசுரம் பாடப்பட்டுள்ளது. இதை அனுதினமும் மன தூய்மையுடனும் ஈசன் மேல் தாழாத பக்தியுடனும் பாடி துதிப்பவர்களுக்கு இறைவனே குருவாக வந்தருள்வான். ஈசனை அடைய இதைவிட சிறந்த உபாயம் இல்லை. இவ்வாறு பாடி தியானிப்பவர்களின் அறியாமையை நீக்கி ஸ்ரீ சங்கரன் அருள் புரிவான்.
புஜாவசானஸ்மயே தச பக்திர கீதம் யசம்பு பூஜனா பரம்பததி பிரதோஷே தஸ்யஸ்திராம் ரத்கஜேந்திர துரங்க யுக்தம் லக்ஷ்மீம் சைதவ சுமுகிம் பிரததாதி சம்பு.
தினமும் பூஜை முடியும் நேரம் பத்து தலைகளை கொண்ட ராவணனின் இந்த பாடலை பாராயணம் செய்பவர்களுக்கும் பிரதோஷ காலங்களில் சூரியன் அஸ்தமித்த பின்பு இந்த பாடலை பாடி துதித்த சிவ சிந்தனையில் நிலைத்திருப்பவர்களுக்கும் இறைவன் தேர், யானை, குதிரையோடு சகல செல்வங்களையும் அருள்வான். லட்சுமி தேவியும் தன் திருமுகத்தை காட்டி அருள் புரிவாள். மகாதேவனும் கேட்ட வரங்களை அருள்வான்.
இது ராவண கிருதம் சிவதாண்டவ ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.
ராவணன் அருளிய சிவதாண்டவ தோத்திரம் முற்றிற்று. முக்கண்களை உடையவனும் மனம் கமழ்பவனும் எல்லையில்லா கருணையோடு அடியார்களுக்கு கொள்பவனும் ஆகிய சிவபெருமானை வணங்குகிறேன். அவனை வணங்குவதன் மூலம் முதிர்ந்த வெள்ளரிப்பழம் காம்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதைப் போல மரணம் என்னும் பெரிய வியாதியிலிருந்து விடுதலையாகி முக்தி நிலை எய்துவேனாக. ஓம் நம சிவாய. ராவணன் தான் முக்தி பெறும் வழி எது என்றுணர்ந்து உலகுக்கும் அதனை கூறுவது போல கடைசி இரு பாடல்களும் அமைந்துள்ளன. சிவராத்திரி சமயம் பிரதோஷ நேரங்களில் இதனை படித்து சிவனருள் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.